ஹாய், பிரேஸ் லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் அன்பாக இருக்கிறார் என்கிறது பைபிள். அன்பே சிவம் என்கிறது இந்து புராணங்கள். இறைவன் அன்புள்ளவர் என்று குரானும் கூறுகிறது. இந்த மூன்று வேதங்களும் கடவுள் அன்பாக இருக்கிறார், தேவன் அன்பாக இருக்கிறார், இறைவன் அன்பாக தான் இருக்கிறார் என்று இந்த மூன்று வேதங்களும் கூறுகிறது. தேவன் அன்பாக இருக்கிறார், சரி. அந்த தேவன் தம்முடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தினார்? இன்று உலகத்தில் நம்முடைய தாய் தகப்பனா இருந்தாலும் சரி, உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, மிருக ஜீவனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிற விதத்தை பார்க்கும்போது நமக்கு புல்லரிக்கும். ஒரு யானை குட்டி ஒரு தவறி ஏதாவது ஒரு கிடங்கில் விழுந்தா கூட தன்னுடைய தாய் என்ன செய்யும் என்றால் அதை மீட்பதற்கு என்றும் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும். அந்த மண்ணெல்லாம் இடிச்சு போட்டு நிறைய வீடியோக்களை பார்க்கிறோம், அதை மீட்டு எடுக்கும். அதோடைய அன்பை பார்க்கும்போது நமக்கு அப்படி புல்லரிக்கும். அப்படின்றால் தேவன் தன்னுடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தினார் என்று பைபிள் உங்களுக்கு விளங்க பண்ணுகிறது. பைபிள்ல தான் அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது. தேவன் தன்னுடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தினார் என்று பைபிள் கூறுகிறது. தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு, தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்தில் அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது என்று வசனம் கூறுகிறது. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 9ஆம் வசனம் கூறுகிறது. தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு, நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவருடைய குமாரனை உலகத்தில் அனுப்பி நம்மேல் அவர் வைத்த அன்பு வெளிப்பட்டது. அப்ப தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரு? அவருடைய குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு அவருடைய குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கிறார். அதனால்தான் தேவனுடைய அன்பு வெளிப்பட்டது அப்படின்னு அந்த வசனம் கூறுகிறது. யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் கூறுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் தம்முடைய குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. அப்போ தேவன் தம்முடைய குமாரனை எதற்கு அனுப்பியிருக்கிறாரு? ஒருவனும் கெட்டு போகக்கூடாது, எல்லா பேரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதற்காக அவரை உலகத்தில் தந்தருளி அன்பு கூர்ந்தார். இங்க பாருங்க, தேவன் தம்முடைய குமாரனை எதற்காக அனுப்பியிருக்கிறாராம்? நாம் கெட்டு போகாமல் அவரை விசுவாசித்து அவராலே நாம் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை உலகத்தில் தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். ரோமர் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 8ஆம் வசனம் கூறுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில், பாருங்க, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார்.
நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார். நாம் எப்படி இருக்கிறோமா? பாவிகளாய் இருக்கிறோம் என்பதை நாம் முதலாவது உணர வேண்டும். நாம் பாவத்தில் தான் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் பாவங்கள் நமக்குள் எப்போதும் அனுதினமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் நாம் பாவத்தில் தான் இருக்கிறோம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார். அப்போ தேவன் தம்முடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தினாராம்? நம்முடைய பாவங்களை, நாம் பாவிகளாய் இருக்கையில் நமக்காக குமாரனை கொடுத்தது நிமித்தம், அவருடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பினதினால் அவர் நம்மேல் வைத்த அன்பை வெளிப்படுத்தினார், விளங்க பண்ணுகிறார். அவருடைய அன்பு வெளிப்பட்டது. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் கூறுகிறது, நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து, தேவன் அன்பாக தான் இருக்கிறார். நாம் வைத்திருக்கிறது பக்தி மட்டும்தான். நாம் அன்பு வைக்கல அவர் மேல. எல்லா பக்தர்களும், இந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, நிறைய பேர் என்ன செய்யறாங்க? தேவனிடத்தில் அன்பு கூரவில்லை, பக்தி தான் வைத்திருக்கிறோம். கடவுளை தேடுகிற ஒரு பக்தி தான் இருக்கு வெளிய, அவரிடத்தில் நாம் அன்பு கூரவில்லை. நாம் வேதம் கூறுகிறது, நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினால் அன்பு உண்டாயிற்று. இங்க என்ன போட்டிருக்குங்கன்னா, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக அவரை தம்முடைய குமாரனை அனுப்பினதினால் அன்பு உண்டாயிற்று. நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக யார் அனுப்பியிருக்கிறாராம்? தம்முடைய ஒரே பேறான குமாரனை அனுப்பினதினால்தான் என்னது உண்டாயிருக்கு? அன்பே உண்டாயிருக்கு. உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் அந்த அன்பு எப்படி உண்டாயிச்சு? அவரை நமக்கு தந்தருளினதுனால்தான் அன்பு உண்டாயிருக்கு. அவர் அன்பு கூர்ந்தார், தம்முடைய குமாரனை அனுப்பி, அந்த குமாரன் மூலமாக தான் நமக்கு என்ன உண்டாயிருக்கு? அன்பு உண்டாயிருக்கு என்று வேதம் கூறுகிறது. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூருகிறோம். இங்க பாருங்க, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடினால், அவர் தம்முடைய குமாரனை நம்முடைய பாவங்களை போக்கும் கிருபாதார பலியாக அனுப்பி உலகத்தில் அன்பு கூர்ந்தபடினால் நாமும் என்ன செய்கிறோம்? நாமும் அவரிடத்தில் அன்பு கூருகிறோம். அந்த அன்பு எதனாலதான் உண்டாச்சு? அவருடைய ஒரே பேறான குமாரனை நமக்காக நம்முடைய பாவங்களை போக்கும் கிருபாதார பலியாக அனுப்பினதினால்தான் அன்பு உண்டாயிற்று. அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடினால், அவர் தம்முடைய அன்பை குமாரன் மூலம் வெளிப்படுத்தினார். அந்த குமாரன் மூலம் வெளிப்படுத்தப்பட்ட அன்புதான் நமக்குள்ளும் உண்டாயிற்று. ஹல்லேலூயா. தம்முடைய ஒரே பேறான குமாரன் குமாரன் என்றால் அந்த குமாரன் யார்? தேவனை ஒருவனும் ஒரு காலம் காண முடியாது என்று 1 யோவான் 18ஆம் அதிகாரம் கூறுகிறது. 1 யோவான் 18ஆம் அதிகாரத்துல என்ன சொல்லப்படுகிறது பாருங்க. தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பினதினால் அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தேவனை நாம் கண்டதில்லை அப்படி என்றால் அவரோட குமாரன் யார்? தம்முடைய ஒரே பேரான குமாரன் குமாரன் என்று கூறுகிறாரே, அந்த குமாரன் யார் என்று வேதம் கூறுகிறது. தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. நானும் கண்டதில்லை, நீங்களும் கண்டதில்லை. வேதம் கூறுகிறது, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனை அவரை வெளிப்படுத்தினார். தேவனை வெளிப்படுத்துவது யார்தான்? அந்த ஒரே பேரான குமாரன் தான் தேவனை வெளிப்படுத்தி இருக்கிறார். வேதம் கூறுகிறது அதே 1 யோவான் 1ல, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையை தேவனாய் இருந்ததுன்னு போட்டிருக்கு. ஆதியிலே ஒரு வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. தேவன் ஏற்கனவே இருக்கிறவராக தான் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? நான் விசிபிள், மறைந்திருக்கிறார். தன்னை மறைத்து கொண்டிருக்கிற தேவனா இருக்கிறார். அவரை பார்க்க முடியாது. அப்படின்றால் அங்கே என்னது இருந்துச்சு? ஆதியில் ஒரு வார்த்தை தான் இருந்தது. வெளிச்சம் உண்டாக கடவது, உண்டாக கடவது என்கிற வார்த்தை தான் இருந்தது. ஆகுக என்று குரான் கூறுகிறது. ஓம் அப்படி ஆக கடவது அப்படின்னு மூன்று வேதங்களும் கூறுகிறது. மூன்று வேதங்களிலும் உண்டாக கடவது, ஆகுக, அப்படி அப்படி ஆக கடவது, ஓம் என்கிற ஒரு வார்த்தை தான் ஆதியில இருந்தது. அந்த வார்த்தை எங்கிருந்தா? தேவனிடத்தில் இருந்ததாம். தேவனிடத்தில் தான் அந்த வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. தேவன் எப்படிப்பட்டவர்? தேவன் சத்தியம் உள்ளவர். அந்த சத்தியம் எப்படி வெளிப்படும்? வார்த்தையாக வெளிப்படும். வார்த்தை தான் ஆதியிலே இருந்தது. அந்த வார்த்தை தான் மாம்சமானது. அந்த மாம்சமானவர் தான் யாரு? ஒரே பேரான குமாரன். பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரன் யாரு? வார்த்தை. வார்த்தை தான் நமக்காக பூமியில் மாம்சமாகி தன்னுடைய ஜீவனையும் நமக்காக நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாகவும் அந்த சரீரத்தை சிலுவையில் ஒப்பு கொடுத்தது. தேவன் தம்முடைய வார்த்தை தான் இந்த பூமியில் பிரவேசிக்க செய்து தம்முடைய, அதை தான் குமாரன் என்கிறார். தம்முடைய வார்த்தை தான் அவர் குமாரன் என்கிறார். அந்த வார்த்தையை இந்த பூமியில் பிரவேசிக்க செய்து நம்மேல் அன்பு கூர்ந்தார். அப்படின்றால் வந்தவர் யார் தான்? இருந்தவரும் இருக்கிறவரும் வருகின்றவரும் யார் தான்? ஒரே தேவன் தான். அந்த தேவன் எப்படி இருக்கிறாராம்? குமாரனாகவும் இருக்கிறார், பிதாவாகவும் இருக்கிறார், பரிசுத்தாவியாகவும் இருக்கிறார். ஒரே தேவன் தான் நமக்கு உண்டு என்று உபாகமம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் கூறுகிறது. தேவன் கர்த்தர் ஒருவரே.
வேற தேவர்களே கிடையாது. தேவன் என்றாலே ஒருவர் தான். குரானும் கூறுகிறது, இந்து வேதமும் கூறுகிறது, குரான் பைபிளும் கூறுகிறது. ஒரே தேவன் தான் உண்டு. அந்த தேவன் எப்படி இருக்கிறாரா? வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தையான தேவர் தான் நமக்காக பூமியில் நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக இருக்கிறார். அவர் மூலமா அவர் தம்முடைய அன்பை எப்படிதான் வெளிப்படுத்தினாரு? தன்னையே பலியாக்கினதினால், தன்னையே நம்முடைய பாவங்களுக்காக நிவர்த்தி செய்வதனால், நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக தன்னையே சிலுவையில் கொடுத்ததினால்தான் அவருடைய அன்பு வெளிப்பட்டது.